குப்தர் காலத்து ஓவியங்கள் பார்க்கிறோம். குப்தர் காலத்து ஓவியம் சொன்னாலே அஜந்தா மகாராஷ்டிராவுல இருக்குது, அது முக்கியமான ஓவியம். பாக் இது வந்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கு. பாதாமி, இந்த மூன்று இடமும் சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா. யாருது? குப்தர் காலத்து ஓவியங்கள்னு சொல்லி மிகச் சிறப்பா சொல்றாங்க. இப்போ அஜந்தா ஓவியம் இருக்குல்ல, இது ஒரு இம்பார்ட்டன்ஸா ஒரு விஷயத்த கம்பாரிசன் பண்ணி சொல்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, பிரஸ்கோ ஓவியம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பிரஸ்கோ எனப்படும் சுவர் ஓவியம் என்னன்னா, இப்போ சுவர் இருக்குன்னா அந்த சுவர்ல வந்து என்ன பண்ணுவாங்க, சுண்ணாம்பு வந்து பூசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. சுண்ணாம்பு பூசும்போது சுவர் வந்து பூச்சி வந்து ஈரமாக இருக்கும்போது வரைகிற ஓவியத்துக்கு பேர் தான் பிரஸ்கோ ஓவியம்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம அஜந்தா ஓவியம் எப்படி தெரியுமா இருக்கு, பிரஸ்கோ சுவர் ஓவிய வகத்துல வராது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரஸ்கோங்கிறது சுவர் பூச்சி ஈரமா இருக்கும் போதே வரைஞ்சிடுறது பிரஸ்கோ. இது ஈரம் காஞ்சதுக்கு பிறகு வரைஞ்சா அதுதான் அஜந்தா ஓவியம்னு நம்ம சொல்றோம். இந்த அஜந்தா ஓவியமா இருக்கட்டும், மத்திய பிரதேசம் பாக்ல இருக்கக்கூடிய ஓவியமா இருக்கட்டும், மத்திய பிரதேச ஓவிய பள்ளியினுடைய தலை சிறந்த ஓவியம் எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அஜந்தா மற்றும் பாக்ல வரையப்பட்ட ஓவியங்கள் சொல்லலாம். அது குறிப்பிட்டு சொல்லணும்னா குப்தர் காலத்து ஓவியம்னு சொல்லி சொல்லலாம். குப்தர் காலத்து ஓவியங்கள் அந்த பாக் சொல்றோம் இல்லையா, குவாலியர்னு சொல்லுவோமே மத்திய பிரதேசத்துல, அந்த குவாலியர் பக்கத்துல தான் இருக்கு அந்த பாக் குகைகள். சரி, அந்த ஓவியங்கள் தெரியுது. அஜந்தா சுவர் ஓவியங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து பிரஸ்கோ வகையை சார்ந்தது அல்லன்னு இதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். சரி, அது ஒரு பாயிண்ட். இந்த அஜந்தா சுவர் ஓவியம் எங்க இருக்குது? மகாராஷ்டிராவில இருக்குன்றது ஒரு பாயிண்ட். அஜந்தா சுவர் ஓவியம் குப்தர் காலத்துதுன்றது ஒரு பாயிண்ட். 3 பாயிண்ட். இப்ப அஜந்தா சுவர் ஓவியங்கள் ஜாதக கதைகள், அதாவது புத்தரினுடைய ஜாதக கதைகள், வாழ்க்கை வரலாறை சித்தரிக்கிறது தான் இந்த அஜந்தா சுவர் ஓவியங்கள்னு சொல்றாங்க. இது ஒரு பாயிண்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப இந்த அஜந்தா ஓவியத்தை இதனுடைய தாக்கத்தை எங்க பார்க்கலாம் அப்படின்னா, இலங்கை இருக்கு இல்லையா, இலங்கையில வந்து சிகிரியான்னு சொல்லிட்டு ஒரு ஓவியங்கள் இருக்கு. அந்த இலங்கையில் உள்ள சிகிரியா ஓவியங்களும் கிட்டத்தட்ட அஜந்தா ஓவியங்களினுடைய தாக்கத்தை பெற்று இருக்குன்னு சொல்றாங்க. இது ஓல்டு எத்திக்ஸ் புக்ல இருக்குது பாருங்க. அஜந்தா, எல்லோரா, பாக் போன்ற இடங்களில் ஓவியங்கள் மிக அற்புதமான ஓவியம் சொல்லியிருக்கிறோம். இல்ல பாருங்க, இங்கதான் பர்டிகுலரா கொடுத்துருக்காங்க, முக்கியமானது கவனிங்க. ஏன்னா பெண்கள் மெலிந்த இடையுடனும் அழகிய அணிகலன்களுடனும் காணப்படும் ஓவியங்கள் எதுலன்னு கேட்டா அந்த அஜந்தா, எல்லோரா, பாக்னு சொல்றோம் இல்லையா, குப்தர் காலத்து ஓவியங்கள்ல தான் இப்படி சொல்றாங்க. அடுத்ததா இந்த அஜந்தாவை பர்டிகுலரா சொல்றாங்க பாருங்க. இங்க இருக்கக்கூடிய ஓவியங்கள் ஒன்று, மொத்தமா 6 பாயிண்ட் சொல்ற பாருங்க. இங்க வந்து தாயும் சேயும் இருக்க மாதிரி ஓவியம். அடுத்த ரெண்டாவது பாயிண்ட், புத்தரினுடைய துறவு வாழ்க்கையை பத்தி சொல்ற மாதிரி ஓவியம். மூன்றாவது, மரணப்படுக்கையில் இருக்கும் அரசி, இது மூன்றாவது ஓவியம். நடன மகளிர், இது வந்து நான்காவது ஓவியம். அடுத்தது குரங்குகள், இது வந்து ஒரு ஓவியம். புத்தருடைய திருவுருவங்கள், புத்தரது போதனைகள், புத்தருடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை பத்தி சொல்லக்கூடியது. இவ்வளோ ஓவியங்கள் பாத்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னா அஜந்தா குகை ஓவியத்துல காணப்படுதுன்னு சொல்றாங்க. குப்தர் காலத்து ஓவியத்துல இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
12th new ethics புக்ல பாருங்க, அஜந்தா ஓவியம்னு கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா? இதுதான் அந்த அஜந்தா ஓவியம். குப்தர் காலத்தில் அஜந்தா ஓவியங்கள். இந்த அஜந்தாவில 16வது 17வது குகையை பத்தி தான் அந்த இடத்துல பர்டிகுலரா சொல்லியிருக்காங்க. ஆனா குகைகள் வந்து நிறைய இருக்கும் போல. இந்த இடத்துல புத்தரினுடைய வாழ்க்கையை வந்து அப்படியே வரலாறு சொல்ற மாதிரி ஓவியங்கள் இந்த 16 17 குகை ஓவியங்கள்ல தான் இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் போதி சத்துவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த போதி சத்துவர்கள் பௌத்த சமயத்தினுடைய போதி சத்துவர்களையும் ஓவியமா வரைஞ்சு வச்சிருக்காங்க. பறவைகள், அழகான பறவைகளுடைய ஓவியத்தையும் இந்த அஜந்தாவில வரைஞ்சு வச்சிருக்காங்க. யுனெஸ்கோ என்ன பண்ணிருக்காங்கன்னா 1983ஆம் ஆண்டுல தான் அஜந்தா குகையை வந்து உலக பாரம்பரிய சின்னமா அறிவிச்சிருக்கிறாங்க. குப்தர் காலத்துல இசைக்கலை குப்தர் காலத்துலன்னு சொல்லும் போது இந்த சமுத்திரகுப்தன் வந்து வீணை வாசிக்கிற மாதிரி நாணயம் வெளியிட்டார்னு படிச்சிருக்கீங்கல்ல, அது மிக முக்கியமானது. அப்ப சமுத்திரகுப்தர் குறிப்பா சொல்லணும்னா இசைக்கலையை வந்து ஆதரிச்சிருக்கிறாரு. இந்த குப்தர்கள் காலம் எடுத்துக்கிட்டா இசைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க, அதனுடைய நடனத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காங்கன்றது நமக்கு நல்லா தெரியுது. அந்த இசைக்கலைக்கு பேராதரவு சரி. ஆனா இந்த இடத்துல எந்த மாதிரி இசைக்கருவிகளை வந்து குப்தர் காலத்துல பயன்படுத்துறாங்கன்னு கேட்டா மத்தளம் இருக்கு இல்லையா, மத்தளம், யாழ், அடுத்தது சங்கு, இந்த மாதிரி இசைக்கருவிகள் தான் குப்தர் காலத்துல சங்கு இருந்திருக்கு, குப்தர் காலத்துல மத்தளம் இருந்திருக்கு, குப்தர் காலத்துல யாழ் கருவி இருந்திருக்கு. இதையெல்லாம் பயன்படுத்திருக்காங்களா? அந்த சமுத்திரகுப்தர் வீணை வாசிக்கிற மாதிரி நாணயங்களையும் வெளியிட்டிருக்கிறாரு. அப்ப சமுத்திரகுப்தர் அந்த இசைக்கலைக்கு வந்து மிக ஆதரவு கொடுத்திருக்காருன்னு நமக்கு தெரியுது. ஓல்டு எத்திக்ஸ் 11th புக்லயும் கொடுத்திருக்காங்க பாருங்க. இசையும் நடனமும் இந்த குப்தர் காலத்துல எப்படி இருந்துச்சு இங்க பாருங்க. புது புக்ல வந்து மத்தளம் கொடுத்திருந்தாங்க, யாழ் கொடுத்திருந்தாங்க, சங்கு கொடுத்திருந்தாங்க, நல்லா தெரியும். இங்க பாருங்க, உடுக்கை, அடுத்தது பறை, இதையும் சேர்த்து இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. போன்ற இசைக்கருவிகளை வந்து குப்தர் காலத்துல பயன்படுத்திருக்காங்க. இந்த கோயில் இருக்குல்ல, அதனுடைய சிற்பங்கள்ல பாத்துக்கிட்டீங்கனாலும் அதே போல ஓவியங்கள்ல பாத்துக்கிட்டீங்கனாலும் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா அந்த நடன மாதர்கள் அபிநயம் பிடித்து ஆடுற மாதிரி அந்த சிற்பங்களும் அந்த ஓவியங்களும் இருக்குன்றாங்க. அதை வச்சு பார்த்தாலே நம்ம சொல்லிடலாம் இந்த நடனம் இந்த இடத்துல இம்பார்ட்டன்ஸ் பெற்றிருக்குன்னு சொல்லி. நாணயங்கள்லயும் அந்த மாதிரி நடனம் ஆடுற மாதிரி காட்சி இருக்குன்னு சொல்றாங்க. நடனக்கலை 12th new எத்திக்ஸ்லயும் கொடுத்திருக்காங்க. திருவிழா நேரங்கள்ல வந்து கோயில்ல நடன நிகழ்ச்சிகள் வந்து நடத்துற நிகழ்வு வந்து குப்தர் காலத்துல இருந்திருக்கு. அரசவையிலையும் நடன நிகழ்ச்சிகள் நடக்கிற மாதிரி குப்தர் காலத்திலேயே இருந்திருக்கு. நடனக்கலைக்கும் குப்தர்கள் வந்து முக்கியமா பேராதரவு கொடுத்திருக்கிறாங்கன்னு தெரியுது. குப்தர் காலத்துல நாடகக்கலை இதுவும் வந்து 12th new ethics புக்ல தான் இருக்கு, பாத்துக்கோங்க. சகுந்தலம் மிக முக்கியமான நாடகம். யாரது? காளிதாசர் இயற்றிய நாடகங்கள். இந்த காளி யார் காலம்னு கேட்டா குப்தர் காலத்துலதான் மிக முக்கியமானவர் காளிதாசர். அவருடையது மிக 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 முக்கியமானது, கவனிங்க. சகுந்தலம்னு ஒண்ணு இருக்கா, சகுந்தலம், ரகுவம்சம், குமார சம்பவம், மேகதூதம், இதெல்லாம் வருதா? சகுந்தலம், ரகுவம்சம், குமார சம்பவம், மேகதூதம், மாளவிகாணி மித்திரம்னு சொல்லுவாங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் காளிதாசர் இயற்றிய மிக முக்கியமான நாடகம். விசாகதத்தருடைய முத்திர ராட்சசமும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, இங்க தேவி சந்திரகுப்தம்னு ஒண்ணு வருது. அடுத்தது கௌமுகி மகோத்சவம்னு பேரு. கௌமுகி மகோத்சவம் இது ஒரு நாடகம், மிக சிறப்பானது. எப்பன்னு கேட்டா அந்த கௌமுகிலாம் வந்து குப்தர் காலத்துலதான் கௌமுகிங்கிற ஒரு நாடகம்லாம் சிறப்பானது. சரி, இந்த செவ்வியல் கலைகளினுடைய காலம் என்று நம்ம இவங்களுடைய காலகட்டத்தை சொல்றோம். இது ஓல்டு எத்திக்ஸ் புக்ல இருக்க பாத்துக்கோங்க. சரிங்களா? 11th book old ethics புக்ல இருக்குது. சிற்பக்கலை இதுல பாத்தீங்கன்னா குப்தர் கால சிற்பங்கள் எடுத்துங்க, ரொம்ப அழகான சிற்பங்கள்னு நம்ம சொல்ல முடியும். முக்கியமா இந்து கடவுள் இருக்காங்க இல்லையா, இந்து கடவுளினுடைய உருவங்கள் தான் குப்தர் காலத்துல சிற்பமாக வடிக்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, புத்தருடைய எண்ணற்ற சிலைகளும் பாத்தீங்கன்னா குப்தர் காலத்துல வடிக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்த சமண சிலைகளும் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா குப்தர் காலத்துல சிற்பக்கலையில வடிக்கப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியுது. இதுல இந்து கடவுள் முதல்ல பார்ப்போமா, நரசிம்மமூர்த்தி, வராகமூர்த்தி. இந்த வராகமூர்த்தி பாத்தீங்கன்னா உதயகிரியில இருக்கு, இது வந்து ஒடிசாவுல இருக்கு அந்த வராகமூர்த்தி. அடுத்தது சிவன், பார்வதி போன்ற குறிப்பிட்ட சிலைகள் சொல்லப்படுது. அடுத்து புத்தரது எடுத்துக்கிட்டோம்னா புத்தரது எண்ணற்ற சிலைகள் எங்க கிடைச்சிருக்குன்னா இந்த சாரநாத்லயும் அடுத்தது மதுராவுல மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு இடத்துலயும் புத்தரது சிலைகள், புத்தர் காலத்து சிலைகள் நிறைய கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது விஷ்ணு சிலைகள்னு எடுத்துக்கிட்டாக்க இங்கேயும் மதுரா வருது பாருங்க, தியோகர் வருது. இந்த தியோகர் அந்த தசாவதார சிலைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த தியோகர் ஒண்ணு, மதுரா ரெண்டுமே பாத்தீங்கன்னா விஷ்ணு சிலை இருக்கு. காசியில எடுத்துக்கோங்க, கார்த்திகேயன் சிலைன்னு சொல்லப்படுது. கௌசாம்பி எடுத்துக்கோங்க, சூரிய சிலைகள் சொல்லப்படுது. மேலும் இந்த சிவலிங்கங்கள், சமண சிலைகள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா குப்தர் காலத்திலேயே சிவலிங்கம் வந்திருக்குன்னு சொல்றாங்க. 12th new ethics புக்ல இருக்கு. சிற்பக்கலைகள்ல குப்தர் காலத்து சிற்பக்கலை மதுரா, இந்த பாயிண்ட் ரிப்பீட் ஆகுது. மதுராவுல குப்தர் காலத்து புத்தர் சிலை இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது அந்த புத்தர் தான் மதுராவில இருக்கிற புத்தர் சிலை தான் கிரேக்க சாயல் இருக்குன்னு சொல்லப்படுது. சாரநாத் எடுத்துக்கோங்க, சாரநாத்ல நின்ற வடிவத்துல புத்தர் சிலை இருக்கு. அது பாத்தீங்கன்னா மிக முக்கியமானது. சாரநாத் கலைபாணின்னு அதை நம்ம சொல்லுவோம். இதுலதான் பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிகச் சிறந்ததாக கருதப்படுவது அந்த கனிஷ்கர் காலத்தினுடைய காந்தார கலைன்னு நம்ம சொல்றோம். அதை நினைவூட்டுற மாதிரி இருக்கு சாரநாத்ல இருக்கக்கூடிய நின்ற வடிவத்தில் இருக்கக்கூடிய புத்தர் சிலைன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல விஷ்ணுவுக்கு, கார்த்திகேயருக்கு, துர்கைக்கு, நாகருக்கு இங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சுட்ட மண்ணுல வந்து சிலைகள் வந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. உதயகிரி அதான் மகாவிஷ்ணு வராக அவதார சிலை, இதுவும் ரிப்பீட்டட் ஆகுது. தியோகர் தச அவதார சிற்பம் ரிப்பீட் ஆகுது. பரத்பூர் கோயிலில் உள்ள சிற்பங்களும் அந்த குப்தர் காலத்து தான். அடுத்ததா சைவ வைணவம் இருக்கு இல்லையா, இந்த தத்துவங்களும் கூட கோயில்கள்ல வந்து சிற்பங்களாக வடிவிக்கப்பட்டது. இது பாருங்க, பித்தாரி தூண் கல்வெட்டு, இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கந்தகுப்தருடைய பித்தாரி தூண் கல்வெட்டு, அது மிக முக்கியமானது. விஷ்ணு, ராமன், கிருஷ்ணன், சிவன் போன்ற சிலைகள் பாத்தீங்கன்னா அழகாக நேர்த்தியாக இருக்கும். ஏன்னா குப்தர் காலத்துல இந்து சுவாமிகளுக்கு தான் பாத்தீங்கன்னாக்கா அழகான நேர்த்தியான சிலைகள் குப்தர் காலத்துல வடிச்சிருப்பாங்க.
இந்த குப்தர் காலத்துல கட்டடக்கலையில ஜான்சி இருக்கு இல்லையா, ஜான்சிக்கு பக்கத்துல தான் அந்த தியோகார் கோயில், தசாவதார கோயில்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது அலகாபாத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கார்வாஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, இது உத்தரப்பிரதேசம். அந்த கார்வாஸ்ங்கிற சிற்பங்கள் குப்தர் காலத்துக்கு மிக முக்கியமானது. இந்த காந்தார கலையின் தாக்கத்தை இவற்றில் காண முடியவில்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து கனிஷ்கர் காலத்துல இருந்தது, அதுல காண முடியலன்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, மதுரா பாணி, திராவிட பாணி தான் குப்தர் காலத்துல நம்ம சொல்லியிருக்கிறோம். அததான் இந்த இடத்துல பாருங்க, மதுராவில் உள்ள நிற்கும் வடிவில் உள்ள அழகிய புத்தர் சிலை, புத்தர் சிலை வந்து நின்னுகிட்டு இருக்க மாதிரி இருக்குது, அந்த மதுராவுல இருக்கிறது. அதுதான் வந்து சிறிது கிரேக்க சாயல்ல இருக்குன்னு சொல்றாங்க. அந்த மதுரா புத்தர் சிலை தான் சிறிது கிரேக்க சாயல்ல இருக்குன்னு சொல்றாங்க. சாரநாத் இருக்கு இல்லையா, சாரநாத்ல அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க. அந்த சாரநாத் புத்தர் சிலையும் மிக முக்கியமானது. அந்த சாரநாத் புத்தர் சிலையும் குப்தர் காலத்தை சேர்ந்ததுன்னு தான் சொல்றாங்க. பாருங்க, ஸ்கந்தகுப்தருடைய பித்தாரி தூண் கல்வெட்டு மிக முக்கியமானது. இதுவும் குப்தர் காலத்துக்கு மிக முக்கியமானது. இந்த ஓல்டு எத்திக்ஸ் புக் 11th இருக்குது இந்த பாயிண்ட்ஸ்லாம். அந்த குகை கோயில்கள், விமானமற்ற கோயில்கள், மேடை மீது கட்டப்பட்ட கோயில்கள், செங்கல் கோயில்கள்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரிக்கிறாங்க குப்தர் கால கட்டடக்கலையில. பொது புக்ல 5 வகையா பிரிச்சிருப்பாங்க. சரி, கருங்கல் பயன்படுத்தி கட்டடங்கள் கட்டுனாங்க குப்தர்கள்னு நம்ம சொல்றோம். அதுதான் கட்டுமான கோயில்னு நம்ம சொல்றோம். இங்க பாருங்க, அவுரங்காபாத் சொல்றோம் இல்லையா, இது இங்க மகாராஷ்டிராவில இருக்கு. குகை கோயில்கள் அஜந்தாவில் உள்ளது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த அவுரங்காபாத்துக்கு அருகில் உள்ள கல்லில் குடைந்து மொத்தமா 12 குகைகளும் இதற்கு சான்றாக சொல்லப்படுது. பௌத்தம், சமணம், இந்து சார்புடைய குகை கோயில்கள் எல்லோராங்கிற இடத்துலயும் இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம இவ்வளவு நேரம் அஜந்தா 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 மட்டும் படிக்கிறோம் இல்லையா, அந்த எல்லோராவிலையும் பௌத்தம், சமணம், இந்து சார்புடைய குகை கோயில்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. குப்தர் காலத்து கோயில்கள் இருக்குன்றாங்க. சரி, அடுத்தது சாஞ்சி கோயில், அடுத்தது தியோகா கங்காளி கோயில்னு சொல்லப்படுது. தியோகாவுல கங்காளி கோயில் சொல்லப்படுது. உதய்பூர் கோயில், இதெல்லாம் மிக முக்கியமான சான்றாக சொல்றாங்க. அடுத்து இந்த நச்சனுக்கு தாரோ, இது மிக முக்கியமா சொல்லிட்டே வராங்க பாருங்க. நச்சனுக்கு தாரோ பார்வதி கோயில், இது வந்து குப்தர் காலத்துது. அடுத்தது பூமாரா சிவன் கோயிலு, இது வந்து நச்சனுக்கு தாரோ பார்வதி கோயில். பூமாராங்கிறது சிவன் கோயில். இது ரெண்டுமே குப்தர் காலத்தை சேர்ந்தது. தோஹார் கொடுத்திருக்காங்க பாருங்க. தோஹார் வந்து தசவதார அந்த விஷ்ணு கோயில் மிக முக்கியமானது. தியோகார்னு கொடுப்பான், இல்லைன்னா தோஹார்னு கொடுப்பான், அது பாத்துக்கோங்க. நச்சனுக்கு தாரா அங்கேயும் பாத்தீங்கன்னா மகாதேவர் ஆலயம்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. நச்சனுக்கு தாரா பார்வதி கோயில்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டுத்தையுமே கவனிங்க. அடுத்தது இந்த இடத்துல கருங்கல்லு மற்றும் செங்கல்லு துணை கொண்டு கட்டப்பட்ட கோயில்கள்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா. எது ஃபர்ஸ்ட் பாருங்க, பித்தார்கான் கோயில், இது கான்பூர் மாவட்டத்துல இருக்கு. பித்தார்கான் கோயில் ஃபர்ஸ்ட். ரெண்டாவதா தியோகார் கோயில் ரெண்டாவதா சொல்றாங்க, இது ஜான்சி மாவட்டத்துல இருக்கு. அடுத்தது சாரநாத்ல இருக்கக்கூடிய பெரிய கோயில் மூன்றாவதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது வந்து திகாவா அப்படிங்கிற சிவன் கோயில் நாலாவதா சொல்லியிருக்காங்க. இந்த திகாவா சிவன் கோயில் வந்து ஜபல்பூர் மாவட்டத்துல இருக்கு. அஞ்சாவது பாருங்க, பூமராங்கிற இடத்துல சிவன் கோயில், இது மத்திய பிரதேசத்துல இருக்கு. ஆறாவது அவ்வளவுதான். இந்த 5 கோயிலுமே வந்து கருங்கல் மற்றும் செங்கல் துணை கொண்டு கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க.